ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாம் தாய் திரு அவையோடு இணைந்து இன்றைய நாளில் நாம் திருப்பாடல் எண்பத்தி ஆறை நாம் சிந்தித்து தியானிக்க இருக்கின்றோம், தியானித்து ஜெபிக்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, திருப்பாடல் எண்பத்தி ஆறை நாம் எடுத்து வாசித்தோம் என்று சொன்னால் அதனுடைய தலைப்பாக இருப்பது தாவீதின் மன்றாட்டு, உதவிக்காக மன்றாட்டு என்ற தலைப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தாவீது அரசர் தான் துன்பப்பட்ட சமயத்திலே கடவுளை நோக்கி உதவிக்காக ஒரு அழைத்த ஒரு திருப்பாடலை தான் நாம் இன்று தியானிக்க இருக்கின்றோம். ஆகவே எந்த சூழ்நிலையில் தாவீது துன்ப வேளையில் இந்த திருப்பாடலை தியானித்தார் என்று நாம் இந்த நிகழ்வு தான் என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த திருப்பாடலானது தாவீது வாழ்க்கையில் நிகழ்ந்த அத்துணை துன்ப நேரத்திலும் அவருக்கு பதிலளித்த அல்லது கடவுளிடமிருந்து உதவி கொடுத்த ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. ஆகவே இன்றைய நாளிலே இந்த திருப்பாடலை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை நாம் முழுவதுமாக வாசித்தோம் என்று சொன்னால் ஏறக்குறைய ஏழு முறை எபிரேயத்தில் கடவுளுடைய பெயரை குறிப்பிடுகின்ற அதோனாய் என்ற வார்த்தையானது திரும்ப திரும்ப சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலிலே தாவீது எதற்காக கடவுளை நோக்கி உதவியை மன்றாடினார் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அந்த திருப்பாடலுடைய பதிமூன்றாம் வசனம் அழகாக சொல்லுகின்றது, பதினான்காவது வசனமும் அழகாக சொல்லுகின்றது. கடவுளே, செருக்குற்றோர் எனக்கு எதிராய் எழுந்துள்ளனர், கொடியோர் கூட்டம் என் உயிரை பறிக்க பார்க்கின்றது என்று சொல்லி தன்னுடைய வாழ்வு தன்னுடைய உயிருக்கே ஒரு பேராபத்தாய் ஒரு துன்ப நிலை இருக்கிறது. ஆகவே இந்த துன்ப நிலையிலிருந்து யார் என்னை காப்பாற்ற முடியும் என்று சொல்லி கடவுள் வழியாகத்தான், கடவுள் ஒருவர் தான் எனக்கு இந்த துன்ப நேரத்தில் காப்பாற்ற முடியும் என்று சொல்லி நம்பிக்கை நிறைந்த ஒரு மனிதனாக கடவுளை நோக்கி எழுப்பிய ஒரு திருப்பாடலை தான் இன்று நாளில் நாம் வாசித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த திருப்பாடலுடைய முதல் வரியை பாருங்கள். ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதில் அளியும். அன்புக்குரியவர்களே, நாம் மத்தேயு எழுதிய நற்செய்தியில் நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவர் விண்ணகம்தான் அவரது அரியணை என்று. அந்த வகையிலே எவ்வாறு ஒரு கீழே இருக்கின்ற ஒரு மனிதரை நாம் குனிந்து பார்ப்பது போல தாவீது தான் ஆபத்தை சந்திக்கின்ற நேரத்தில், துன்பத்தை அனுபவிக்கின்ற நேரத்தில் கடவுளை நோக்கி குரல் எழுப்புகின்றார், கடவுளே எனக்கு செவிசாயும் என்று. இந்த உருவகமாக நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். கடவுள் தாவீதை குனிந்து பார்த்து அவருக்கு உதவி செய்கின்றார், அவருக்கு செவி சாய்த்து உதவி செய்ய வருகின்றார். எதற்காக எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதையும் தாவீது அந்த முதல் வசனத்திலே அழகாக சொல்லுகின்றார். தான் ஒரு வறியவர், தான் ஒரு எளியவர். அப்படி என்றால் இவர் என்ன செல்வத்தில் குறைந்தவரா? இல்லை. மாறாக கடவுள் முன்னிலையில் தான் ஒன்றும் இல்லாத ஒரு நிலையை குறித்து காட்டி, கடவுள் ஒருவர் மட்டுமே எனக்கு இந்த துன்ப நேரத்தில் நிறைந்த ஒரு ஆற்றலை தருவார் என்று சொல்லி தாவீது அரசர் தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தும் ஒரு மாபெரும் திருப்பாடலாக இது இருப்பதை பார்க்கின்றோம். இரண்டாவது வசனத்திலே பாருங்கள், இன்னும் அதிகமாக தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துவதை பார்க்கின்றோம். தாவீது அரசர் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, நீரே என் கடவுள், நான் உம்மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன், என்மேல் இரக்கமாயிரும், ஏனெனில் உம்மை நோக்கி நான் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுவேன் என்று. அன்புக்குரியவர்களே, இந்த நாள் முழுவதும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாள் முழுவதும் பாருங்கள், தான் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அவ்வாறு துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே மனிதர்களாகிய நாம் பல்வேறு மனிதர்களை, பல்வேறு ஆலோசனைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கையாளுகின்றோம். ஆனால் தாவீது அரசர் இன்றைய நாளிலே நமக்கு சொல்கின்ற அருமையான கருத்தாக இருப்பது, நீங்கள் துன்ப நேரத்தில் துவண்டு போகின்ற சமயத்தில் ஆண்டவர் முன்னிலையில் முழந்தாள் படியிட்டு அவரிடம் அன்றாடுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைக்கும் என்பதை அழகாக சொல்கிறார். நாள் முழுவதுமாகவே அன்புக்குரியவர்களே, நாம் துன்பத்தில் நாம் துவண்டு போகின்ற சமயத்தில் நாம் யாரிடமும் ஆலோசனை பெறாமல் ஆண்டவரிடம் மட்டுமே உதவி கேட்கின்ற ஒரு மா மனிதர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் எதற்காக கடவுள் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை இரண்டாவது வசனம் அழகாக சொல்லுகின்ற. முதலாவதாக, நான் கடவுள் மீது பற்றுறுதி கொண்டவன், அன்பு கொண்டவன், கடவுளை நான் மிகவும் நேசிக்கின்றேன், நேசிக்கின்ற எனக்கு நீர்தானே கதி, நீங்கள் தானே எனக்கு உதவி செய்ய வேண்டும். ஆகவே உம்மீது நான் கொண்ட பற்றின் காரணமாக என் துன்ப வேலையை என்னை காப்பாற்றும் என்று சொல்லுகின்றார். இரண்டாவதாக உம் ஊழியன் என்று சொல்லுகின்றார். நம்ம எல்லாருக்குமே தெரியும் தாவீது அரசருடைய முந்திய வாழ்க்கை, ஆடு மேய்க்கின்ற ஒரு சிறுவனாக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு சிறுவனை ஆண்டவர் திருத்தைலத்தால் அபிஷேகம் செய்து தனக்கேற்ற ஊழியராக மாற்றினார். ஆகவே தான் நான் உம் ஊழியர் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய வாரும் என்று சொல்கின்றார். மூன்றாவதாக, நான் உம்மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன் அன்பாண்டவரே, இந்த உலகத்தின் மீதோ இந்த உலக செல்வத்தின் மீதோ அதிகாரத்தின் மீதோ நான் பல மனிதர்கள் மீதோ நம்பிக்கை வைக்கவில்லை, ஆனால் கற்பாறையாகிய உங்கள் மீது நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். ஆகவே அந்த நம்பிக்கையை பார்த்து அன்பாண்டவரே உதவிக்காக கெஞ்சுகின்ற எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் வழியாக தன் ஆபத்து நேரத்தில் கடவுள் ஒருவரே என்னை காக்கின்ற தெய்வமாக இருக்க முடியும் என்று சொல்லி அவர் எழுப்புகின்ற திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு முறையும் இந்த திருப்பாடலை வாசிக்கின்ற தியானிக்கின்ற சமயத்திலே நாம் மனதிற்கு நாம் சொல்வோம், கடவுள் நமக்காக இருக்கின்றார், கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்ற ஒரு சிந்தனையோடு நாம் ஜெபிப்போமா?
எங்களை நேசித்து வழிநடத்துகின்ற அன்பு தகப்பன இறைவா, எங்கள் ஆபத்து வேளையில் தாவீது அரசரை போல நாங்கள் உம்மிடம் வர, உம்மிடம் வந்தால் எங்களுடைய ஆபத்து நீங்கும் என்பதை நாங்கள் உறுதியான மனப்பான்மையுடன் எங்களுக்கு மனதிலே அதை ஆழ்ந்த முறையில் நாங்கள் நிலைநிறுத்திட ஆற்றல் தரும்படியாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.